எவ்வளவு காசை போட்டு நான் செய்யறேன், எப்படி பிரயோஜனம்? நேற்று ஃபுல்லா சாப்பிடல நான், எப்படி வந்து பிரயோஜனம்?
ඊයේ මුළු දවසම කෑවේ නෑ.
என்னால
දැනටම ලක්ෂ විස්සකට විතර ඉවරයි.
என்னால முடியல.
දැන් බඩු ගණන් අඩුයිනේ කඩවල් වල ඒකනේ.
அந்த ஒரு லேடி தான் எல்லாரும் இப்படி செஞ்சு கொண்டிருக்கிறா. இந்த காணி நான் எடுக்கிறேன்னு சொல்றேன் தான்.
මේකයි. ඒත් අපි මේ.
அதை கேட்கல கொஞ்சம் மனசு கலங்குது தான். காரணம் என்னென்னா,
இந்த காணொலி வந்து பார்க்குற உங்களுடைய வீடாக இருக்கட்டும், ஒவ்வொரு வீட்டிலையுமே வந்து ஒரு செல்ல பிராணி இருக்கும்.
நேற்று எங்கட அருகாமையில் இருக்கிற ஆட்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனை, எங்களோட பிரச்சனை. அதாவது மழை காலத்தில் நாய்கள் அவங்க வந்து
குடும்பம் ரெண்டு நாய் வளர்த்து அதை ஆப்ரேஷன் பண்ணி குட்டி போட்டு அதை வீசாத அளவுக்கு இவங்க பார்த்தாங்கன்னா நான் நோர்வேல வந்து இப்படி செலவழிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நாங்க நல்ல நகையை போட்டு நல்ல பட்டு சாரி கட்டிட்டு நான் இருக்கலாம்.
என்ன செய்வீங்க?
நான் பாக்குறேன், நான் நாயால நோய் வராம நான் பாக்குறேன்.
காத்த கட்டுப்படுத்துவீங்களா? அதெல்லாம் அக்கா இது.
ஹாய், ஹலோ, வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த காணொலி வந்து ஒரு முக்கியமான ஒரு காணொலியா வந்து நான் இதை பார்க்கிறேன். ஏண்டா என்னுடைய வீடாகட்டும் உங்களுடைய வீடாகட்டும், இந்த காணொலி வந்து பார்க்குற உங்களுடைய வீடாக இருக்கட்டும், ஒவ்வொரு வீட்டிலையுமே வந்து ஒரு செல்ல பிராணி இருக்கும். கண்டிப்பா. ஆமா இல்லையா? கண்டிப்பாக இருக்கும். ஒரு நாயோ பூனையோ அப்படியே ஒரு லவ் பேர்ட்ஸோ ஏதோ ஒரு குருவி வகைகளோ ஏதோ ஒரு விலங்கு வகைகளோ நாங்கள் செல்லமா வந்து வளர்க்குறது வளமை. அது வீட்டுல வந்து அது சொல்லுவாங்க, மனுஷரை விட அந்த அஞ்சறிவு படைச்ச ஜீவங்கள் எல்லாம் வந்து உணவோடு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வீட்டுல இருக்கிற வீட்டுக்காரரே வந்து சொல்லுவாங்க. அப்படி இருக்கின்ற போது ஒரு நாய் காப்பகம் ஒன்று அமைக்க வந்தது வெளிநாட்டுல இருந்து, நோர்வே நாட்டில இருந்து வவுனியா மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரதேசத்துல ஒரு நாய் காப்பகம் ஒன்று அமைக்கிறதுக்காக ஒரு அக்கா ஒரு ஆள் வந்திருக்காங்க. அவ வந்து அந்த வேலைகள் எல்லாமே வந்து நடந்து கொண்டிருக்கா. அதனுடைய சொந்த காணிகளை வந்து அந்த நாய் பூனைகள் காப்பகம்னு சொல்லி அமைக்கிறதுக்காக அந்த டிக்டாக் பக்கங்கள்ல வந்து வீடியோக்களை வந்து போட்டுக்கொண்டே இருப்பாங்க. நான் இன்றைக்கு இந்த காணியில வந்து ஒரு வேலைகள் நடந்து கொண்டிருக்குது, இந்த கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்குது, வேலைக்கு ஆட்கள் வேணும் என்று சொல்லி நாங்களே வந்து அந்த காணொலிகள் வந்து டிக்டாக் பக்கங்கள்ல அதிகமா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல நிறைய பேர் வந்து பல்வேறுபட்ட மாதிரி விமர்சனங்களும் வந்து வச்சிருந்தாங்க. அதாவது இதெல்லாம் வந்து தேவையா, உங்களோட காசுலேயே செய்ய வேண்டியான, அது மட்டும் இல்லாம அவங்களோட காசு இல்லாம தன்னுடைய தாலி கொடிய அடை வச்சு அந்த காப்பகத்தை வந்து முன்னெடுக்கிற மாதிரியான பதிவுகளும் வந்து அவங்க போட்டிருந்தாங்க. அதுக்கு எதிராகவும் வந்து நிறைய பேர் வந்து பேட் கமெண்ட் பண்ணிருக்காங்க. நிறைய பேர் வந்து வாழ்த்தி இருந்தாங்க. ஐந்தறிவு படைத்த ஜீவனை வந்து நாங்கள் வந்து அன்போட பார்க்கறது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா தான் நான் அதை பார்க்கிறேன். அதனாலதான் இந்த காணொலியும் வந்து நான் இப்ப வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்க அந்த இடத்துல வந்து குறிப்பிட்ட அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு உயரமான ஒரு இடம் சொல்றாங்க. அந்த ஊர் மக்கள் அந்த காணொலி வந்து போறேன்னு பாருங்க. அதாவது போலீசார் முன்னிலையை வந்து அவங்க சொல்றாங்க, இந்த வயது போனாக்கள் இருக்கிறாங்க, சின்ன பிள்ளைகள் இருக்கிறாங்க, இந்த பகுதி வந்து உயரமான ஒரு பகுதி, மலைகள் வந்து நீங்கள் மதில் கட்டினான வேலிகள் வந்து அடைச்சாலும் இது மழை வந்தா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய கழிவுகள் அந்த மலங்கள் எல்லாமே வந்து வெளியில வரும். வந்துண்டா தாழ்வான பகுதிகளுக்கு போய் அந்த குளங்களுக்கு போய் சேரக்கூடிய மாதிரி இருக்குது. அது வந்து ஒரு தொற்று நோயை உண்டாக்கும் என்ற மாதிரியும் வந்து அந்த ஊர் மக்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுலேயே போலீசார் வந்து குறிப்பிட்ட அந்த போலீசார் வந்து அவங்களுடைய வந்து கதைக்கிறாங்க.
போலீசாரே சொல்றாங்க, உண்மையிலேயே வந்து நாய் காப்பகம்ன்றது வந்து ஒரு நல்ல விஷயம் தானேன்னு சொல்லி சொல்ல, இல்லை அவங்க வந்து ஏற்கனவே இரண்டு மூன்று இடங்கள்ல வந்து இந்த நாய் காப்பகங்கள் வந்து வச்சிருந்தவங்க. அங்க எல்லாம் மக்கள் வந்து வேண்டாம்னு சொல்லி அனுப்பின பிறகுதான் இப்ப இந்த இடத்துல வந்து வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய வாக்குவாதங்கள் வந்து போச்சு. அதே மாதிரி அந்த அந்த அக்கா, நோர்வே நாட்டு அக்காவும் வந்து கண்கலங்கி அழுதாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய காப்பகத்துக்கு வந்து நிறைய சுவிஸ்ல இருந்து, பிரான்ஸ்ல இருந்து, கட்டார்ல இருந்து, நிறைய இடங்கள்ல இருந்து அந்த காப்பகத்துக்கான உதவிகள் பத்தாயிரம், பதினாயிரம், இருபத்தாயிரம், ஒரு லட்சம், நாற்பதாயிரம் சொல்லி அதை தாண்டி இந்த டிக்டாக் பிரபலம் ராசண்ணான்னு சொல்லி எல்லாம் தெரியும். அவரும் வந்து நிறைய அவருடைய டிக்டாக் பக்கத்துல போட்டு இப்படி ஒரு விஷயம் ஒன்று நடக்குது, அவருக்கு உதவி தேவைன்னு சொல்லி போட்டு ஆஹ் அவங்களுக்கு அவங்க மூலமாக வந்து நிறைய உதவிகள் வந்து கிடைச்சிருக்குது. இப்படியான ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்கிற இடத்துல வந்து ஒரு சிலரால மட்டும்தான், ஏன்னா அவர் அவருடைய காப்பகம் வந்து அமை அமைக்கப்பட்டிருக்கின்ற இடத்தை சுற்றி வந்து அவங்க டிக்டாக் பக்கத்துல வந்து போட்டிருக்காங்க. பாருங்க மக்களே, காப்பகம் அமைந்திருக்கிற இடத்துல இருந்து கிட்டத்தட்ட இருநூறு முந்நூறு மீட்டருக்கு ஒரு வீடுகளுமோ எதுவுமே இல்லை. அப்படி இருக்கின்ற போது ஒரு சிலரால வேணுமண்டி இதை வந்து குழப்பணும் என்று சொல்லி, அதுவும் வந்து இப்ப வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணி எல்லாம் நடந்து ஓபன் பண்ண பிறகு இப்படியான ஒரு பிரச்சனை வந்து நடந்திருக்குது. இது பிரதேச சபையில வந்து பெர்மிஷன் எடுத்து செய்யணும் அப்படின்ற மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து போய்கொண்டிருந்தது. இப்ப இது வந்து இதுக்கு ஆதரவா வந்து உங்களுடைய கருத்து என்னன்றதை வந்து மறக்காம வந்து சொல்லுங்க. அதுக்கு பின்மேல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா என்ன நடந்து என்று சொல்லி நான் அந்த காணொலியை வந்து இணைக்கிறேன். கண்டிப்பா வந்து பாருங்க, பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்க. என்னோட காணொலியால சந்திப்போம். பாய்.
ஒரு குடும்பம் ரெண்டு நாய் வளர்த்து அதை ஆப்ரேஷன் பண்ணி குட்டி போட்டு அதை வீசாத அளவுக்கு இவங்க பார்த்தாங்கன்னா நான் நோர்வேல வந்து இப்படி செலவழிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நாங்கள் நல்ல நகையை போட்டு நல்ல பட்டு சாரி கட்டிட்டு நான் இருக்கலாம். நீங்களே நாயை செய்யறீங்க. நீங்க ஆப்ரேஷன் பண்ணி உங்களோட வீட்டு நாய்க்கு நீங்க சாப்பாடு கொடுத்தா நானே கஷ்டப்படணும்.
அந்த வீட்டுல எங்க வீட்டுல வயசு போன ஆட்கள் இருக்காங்க. ஒரு இன்ஃபெக்ஷன் இன்ஃபெக்ஷன் என்ன செய்வீங்க?
சார் நான் பாக்குறேன், நான் நாயால நோய் வராம நான் பாக்குறேன்.
காத்த கட்டுப்படுத்துவீங்களா? அதெல்லாம் அக்கா இது சார், இது நாலு இடத்துல ஏற்கனவே வழக்கு தான்.
வெட்டினரி டாக்டர் ரெண்டு பேர் நேற்று வந்து எங்களுக்கு
ஓ இங்க வந்திருக்கு.
இப்ப இதுக்கு முதல்ல இந்த சித்தி விநாயகர் பிள்ளையார்
இல்ல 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 நாலு இடத்துல ஒண்ணு வழக்கு இல்ல, கேளுங்க கதைய. இது சார் நீ இடமே சும்மா இருங்க, நீங்க மகே இட
சித்தி விநாயகர் நான் சொல்றேன் உங்களுக்கு, சித்தி விநாயகர் பிள்ளையார் கோயில் வளர்த்து ஏற்கனவே ஒரு இடத்துல வளர்த்து அங்க இருந்து ஊர் சனத்தால இத வந்து இது மணக்குதுன்னு சொல்லி வெளியே வந்து இத அங்க அனுப்பி விட்டுருக்காங்க நாயெல்லாம்.
ආරවුලක් තියෙන්නේ මේ බලු පැටව් ඇති කරන්න මෙයා කරන එකට තමයි ප්‍රශ්නයක් තියෙන්නේ. ඒක ඒක විතරයි ප්‍රශ්නයක් තියෙන්නේ. වෙන කිසිම ප්‍රශ්නයක් නැහැ.
இப்ப திருப்பி இங்க வந்து போடுறாங்க.
ඔය ඇතුලේ ඇවිල්ලා බලන්න.
நாய் கொண்டு வர முன்னுக்கு ப்ளீஸ் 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 இருங்க இருங்க இருங்க,
திட்டம் வார நேரம் வந்த ஆக்கள் இப்ப நாய் கூடு கட்டுற நேரம் தான் வாராங்க.
நாங்க இதே ஊர்ல தான் இருக்கோம்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
நீங்க வீடு கட்டுறதை நாங்க தடுக்கல.
சத்தப்படாதீங்க.
சரி ஓகே சரி ஓகே ஓகே. எத்தனை நாய் எத்தனை நாய் தண்ணி சாப்பாடு இல்லாம எல்லாம் சிக்ஸ் பேக்ல.
அஞ்சாறு மேல நாய் எடுக்கணும், இல்லாட்டி நடக்கிறது வேற. நானும் ஆம்பளை தானே சார், நானும் ஆம்பளை தானே.
என்னட்ட வீடியோ இருக்கு, நான் தரேன் வீடியோ பாருங்க.
ඉඩම් කෑල්ලක් කිල්ලුවේ කවුද මේ?
එයා මගේ ගෙදර ඒක දන්නවා.
හැබැයි මේගොල්ලට මාත් කෑම ඕනනේ
නෑ, ඔයා කරන්නේ හොඳ වැඩක්. මොකද දන්නවද, අසරණ වෙලා පාරේ මැරලා යන සතෙක් ඔයා ගෙනලා බෙහෙත් කරලා
பிரதேச சபை பிரதேச சபை
நெலுக்குளம் ප්‍රදේශ සභාව ඔක්කොටම කතා කරා මේක ඔක්කොටම දීලා තියෙන්නේ. ඔව් ඒගොල්ලෝ තීරණයක් දෙනවනේ. එතකන් ඔයගොල්ලෝ නැත. බෑ උඹ කරන එක කරපන්.
නෑ නෑ මේ
මෙයා කිව්වා.
එහෙම තමයි කිව්වේ.
බොරු කියන්නේ
කිව්වා. ඕන දෙයක් කරගන්න ඕනේ.
මේවයි මේවයි දැන් දැන් මේ සත්තු
வேணாலும் கட்டலாம். எங்களுக்கு அதுல எதுவும் பிரச்சனையே இல்லை. எங்க வீட்லயே ரெண்டு நாய் நிற்கும். நாய் நல்ல விஷயம், அது ஒரு நல்ல விஷயம் தான். இது உயரமான காணி சார். இங்க இருந்து கற்பனஞ்சாங்குளம் இருக்கு. கற்பனஞ்சாங்குளம் வரை பள்ளமான காணி. இந்த மதுல கட்டினாலும் சரி, என்னத்தை கட்டினாலும் சரி, இந்த தண்ணி வந்து வெளியே வரும், கட்டாயம் வெளியே வரும்.
தண்ணி
පාරේ මැරලා යන සතෙක් ඔයා ගෙනලා බෙහෙත් කරලා හොඳයි. ඒක හොඳයි. ඒක මනුස්සකම මනුස්සකම.
மனிதனையும் சேர்த்து தான் காப்பாத்துறேன். பைக்ல போய் ஆக்சிடென்ட் பட்டு மண்டை உடைஞ்சு சாகாம ரோட்ல உள்ள நாயை கொண்டு வந்து
நல்ல நல்ல உங்களோட வேலை எல்லாம் நல்ல.
நாய்களை வளர்க்கறதுக்கு கூப்பிடுங்க. நாய்களை வளர்க்கறதுக்கு ஏன் இப்படி தடை சொல்றீங்க? நான் நேற்று போக வேண்டிய நான் ரெண்டு நாள் அறுபத்தையாயிரம் ரூபாய் கட்டி நான் இங்க இருக்கிறேன். ஏன் எனக்கு இப்படி ஏய், வெள்ளை
පොලිසියෙන් ආවා. ඒකල ඇවිල්ලා කියලා ගියා. එයාට මේ
පුණ්‍ය පුණ්‍ය.
பட் டிஎஸ் அங்க எங்க நெல்குளம் என்ன பிரதேச சபையில நான் கொடுத்துட்டேன். பட் தக்கால என்ன ஒக்கமே වෙලාවක් තියෙනවා.
කමන්නේ දැන් මෙහෙමයි. දැනට මේ තියෙන ප්‍රමාණය දැන් අපිට මේක නවත්තන්න කියන්න අපිට බලයක් නෑ. හරිද? ඒ ඔයගොල්ලෝගේ නේද?
இந்த தாஸ் நகர்ல போய் பாருங்க, குழாய் குளத்துல ஒரு நாய் வந்து நோய் பிடிச்சு போய் இருக்கு. நான் அதுக்கு ஒவ்வொரு நாளும் சாப்பாடு வச்சுட்டு வரேன் பகல்ல. எனக்கு என்ன தலையெழுத்தா? உங்களுக்கு தான் நோய் எல்லாம் வரும் அந்த நாயால. நீங்க போய் பார்த்துட்டு வாங்க. அதுல உங்களுக்கு சின்னதுல இருந்து என்ன தெரியும் இல்லையா? போய் பார்த்துட்டு வாங்க. இந்த ரோட்ல போயிட்டு எத்தனை நாய் எத்தனை நாய் தண்ணி சாப்பாடு இல்லாம எல்லாம் சிக்ஸ் பேக்ல இருக்கு.
வார நேரம் நாங்க தான் அந்த நாய்க்கு சாப்பாடு வச்சுட்டு வர்றது. சொறி பிடிச்சி இப்படிதான் இருக்கு.
කතා කරා මේක ඔක්කොටම දීලා තියෙන්නේ. ඔව් ඒගොල්ලෝ තීරණයක් දෙනවනේ. එතකන් ඔයගොල්ලෝ නැත. බෑ උඹ කරන එක කරපන්.
නෑ නෑ මේ
මෙයා කිව්වා.
එහෙම තමයි කිව්වේ.
බොරු කියන්නේ
කිව්වා. ඕන දෙයක් කරගන්න ඕනේ.
මේවයි මේවයි දැන් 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 මේ සත්තු ඉන්නවනේ මේක ඇතුලේ.
எவ்வளவு காசை போட்டு நான் செய்யறேன், எப்படி பிரயோஜனம்? நேற்று ஃபுல்லா சாப்பிடல நான் எப்படி வந்து
ඊයේ මුළු දවසම කෑවේ නෑ. දැනටම ලක්ෂ විස්සකට විතර ඉවරයි.
என்னால முடியல.
දැන් බඩු ගණන් අඩුයිනේ කඩවල් වල ඒකනේ.
அந்த ஒரு லேடி தான் எல்லாரும் இப்படி செஞ்சு கொண்டிருக்கிறா இந்த காணி. நான் எடுக்கிறேன்னு சொல்றேன்.
ඒත් අපි මේ වත්ත ගන්නවා කියලා කිව්වා. හරි කිව්වා. අපිට එයා වෙන විදියකට යනවා.
உண்மையாக கதைக்கல கொஞ்சம் மனசு கலங்குது தான். காரணம் என்னென்னா, நேற்று நான் ஒரு ரெண்டு வீடியோ எனக்கு நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தவங்க. ஒரு சிஸ்டர் ஒரு ஆள் கதைச்சிருந்தாங்க, பாசிட்டிவாக கதைச்சிருந்தவங்க. அதாவது அவங்க விளங்கி கொண்டாங்க நான் என்ன செய்கிறேன்னு. அதே போல் கொக்கி குமாரும் கதைச்சிருந்தவர். எனக்கு இந்த மனம் உருகுனது அவர் கதைச்சதை பார்த்து. என்னென்னா, நான் செய்கிறத அவர் உணர்ந்தபடியாக அவர் அவ்வளவு அழகான முறையில் விளக்கம் கொடுத்து கதைச்சவர். ஓகே, உங்கள் இருவருக்கும் என்னுடைய நன்றிகள். மற்றது வந்து என்னென்றால், நேற்று எங்கட அருகாமையில் இருக்கிற ஆட்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனை, எங்களோட பிரச்சனை. அதாவது மழை காலத்தில் நாய்கள் அவங்க வந்து என்னடா இந்த விழிப்புணர்வு காணாது உண்மையிலேயே. மழை காலத்தில் தண்ணி இந்த ஏரியாலாம் வந்து நோய் வரும்ன்ற ஒரு பயத்தில் பிஹெச்ஏ ஜிஎஸ் அவங்க இவங்களுக்கெல்லாம் அடித்து ஒரே பிரச்சனை. அதுக்கு பிறகு நான் போலீஸை வர வச்சு போலீஸால் வந்து அவங்கள சமாதானப்படுத்தி அனுப்புனது. நாய் வளர்க்குறது நல்ல விஷயம். சிங் அவங்க சிங்கிள் ஆக்கள் என்றாலும் போலீஸ் என்றாலும் வந்து சொன்னவங்க, நாய் வளர்க்குறது நல்ல விஷயம். நீங்கள் வந்து இப்படி அவவோட பிரச்சனை பட்டு கொண்டிருந்தால் நாங்கள் அரெஸ்ட் பண்ணுவோம், நீங்கள் சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுங்கன்னு அவங்களுக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க. இது இப்போ தொடர்ச்சியாக ரெண்டு மூணு நாளாக ஒரு சிஸ்டர் ஒரு ஆள் அதுக்குள்ள உள்ளவங்களை எல்லாம் வச்சு ஒரே பிரச்சனை. இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது நேற்று நடந்தபடியாக நாங்கள் எங்களுடைய திறப்பு விழாவை நாங்கள் சிம்பிளாக செஞ்சோம், பெரிய ஆர்ப்பாட்டம் இல்லாமல் சிம்பிளாக செஞ்சோம் நாங்கள். அது நேற்று வந்து எங்களுக்கு ரெண்டு பேர் சாப்பாட்டுக்கு காசு போட்டோம். நீங்கள் ஒரு ஆள் பதினையாயிரமும் ஒரு ஆள் முப்பத்தி இருபத்தி எட்டாயிரத்தி சொச்சம் சம் முப் முப்பதாயிரம் ரூபாய்க்கு உள்ள நூறுரூவாயில இருந்தும் போட்டிருந்தது. நேற்று எங்களால் அந்த வீடியோ ஃபோட்டோக்கள் எடுக்க முடியாமல் போயிட்டுது. நேற்று ஃபுல்லாகவே நாங்கள் பிஸி தான். ஆட்கள் வர்றது போகிறது, புதுசாக எல்லாம் வந்து எங்களோட க ஷெல்டரை பார்த்தவங்க என் டிக்டாக் பார்த்து, மற்றது சுவிஸில் இருந்து என் ஓப்பனிங் இதை பார்த்துட்டு நேற்று ஷெல்டரில் வந்து கன நேரம் அவர் ரொபின் அண்ணா வந்து கன நேரம் இந்த பிரச்சனையெல்லாம் பார்த்தவர். ரொபின் அண்ணா டிக்டாக் ரொபின் அண்ணா சுவிஸில் இருக்கிறார், அவர் இங்கே வந்திருக்கிறார், வந்து பார்த்தவர் இந்த பிரச்சனையில். அப்போ எனக்கு வீடியோக்கள் எடுக்க முடியாமல் போயிட்டு நேற்று எங்களுக்கு காசு தந்து எங்களோட செல்லங்களுக்கு சாப்பாடு கொடுக்க சொல்லி தந்த அந்த சிஸ்டருக்கு நன்றி. அதே போல் இன்றைக்கு நோர்வேயை சேர்ந்த சிரியன் என்ற மகன் பிறந்த நாள், அவருக்கும் எங்களுடைய குட்டியல் சார்பாகவும் எங்களுடைய சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பட் நேற்று சிஸ்டர் உங்களோட வீடியோ கண்டிப்பாக நாங்கள் சாப்பாடு கொடுத்து, நேற்று சாப்பாடு கொடுத்தோம், ஆனால் வீடியோ எடுக்க கிடைக்கல. கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து கண்டிப்பாக உங்களுடைய அந்த பிந்திய பிறந்த நாளே நான் வடிவ அழகான முறையில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். மன்னிச்சு கொள்ளுங்க. எனக்கு அவங்கள சமாளிக்கிறதா, வேலை செய்கிறாக்களை சமாளிக்கிறதா, இல்லை நாய்க்குட்டிகளுக்குரிய அல்ல வாய் பேசாத ஜீவன்களுக்குரிய அவங்களுக்கு வேலைக்கு வந்திருக்கிறார்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறதா, அப்படி பல பிரச்சனைகள். அந்த சாமான் இல்லை, இந்த சாமான் இல்லை, சீமெந்து முடிஞ்சுது, கம்பி முடிஞ்சுது, கல் முடிஞ்சுது. அப்போ எல்லாத்துக்கும் அடிச்சு அடிச்சு சொல்லணும், அதை எடுக்கணும், இதை எடுக்கணும், சாப்பாடு வேண்டி கொடுக்கணும். அப்படி நிறைய பிரச்சனை எனக்கு. என்றால் இப்போ கஷ்டம், அது சொல்ல முடியாது. அது அந்த இடத்துல வேலை செய்கிறவங்களுக்கு தான் தெரியும். சொன்னா நான் மாட்டேங்க. நைட்டு ஃபுல்லாக நான் சாப்பிட இல்லை. இரவு பத்து மணிக்கு பிறகு நைட் வேலை அவங்க செஞ்சோன்னு இருக்கைக்குள்ள வீட்டை வந்து நான் குளிச்சுட்டு சாப்பிட்டேன் நான். ஏன்னா எனக்கு பசிக்கலை, இப்படி ஒரு பிரச்சனையை அவங்க எங்களுக்கு தருவாங்கன்னு நான் நினைக்கல. மற்றது விளங்கி கொள்ளுங்க. இந்த இந்த பிரச்சனையை நீங்கள் வந்து விளங்கி கொள்ளுங்க. எங்களோட ஊர் மக்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும். அக்கா வாயில்லாத ஜீவனை வளர்க்குறீங்களா, இந்தாங்க ஒரு அஞ்சு லிட்டர் பால், இந்தாங்க ஒரு மரக்கறி, கீரை, அரிசி, பருப்புன்னு சொல்லி நீங்கள் தான் முட்டை, இந்த என்னட்ட நாட்டுக்கோழி இருக்கக்கா ஒரு பத்து முட்டை இந்தாங்கன்னு சொல்லி நீங்கள் தான் எங்களுக்கு முன் வந்து இந்த ஜீவராசிகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அதை விட்டுட்டு இப்படி ஊரை கூட்டிட்டு ஒரு ஒரு அக்காட இதுக்காக நீங்கள் தேவையில்லாமல் எல்லாரும் சப்போர்ட் பண்ணி பிரச்சனையை உண்டாக்குறீங்க. இது வந்து அரசாங்க சார்பாக எனக்கு தெரியாது, ஆனால் மேல ஆண்டவன் சார்பாக இது வந்து பாவச்செயல். நீங்க செய்யறதெல்லாம் பாவச்செயல், அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். பட் பாப்போம் எவ்வளவு தூரத்துக்கு எல்லாம் நடக்குதோ அவ்வளவு தூரத்துக்கு நடக்கட்டும். ஆனாலும் நான் அந்த இடத்தை விட்டு நாய்க்குட்டிகளுக்கு சாப்பாடு எங்கேயும் அவங்கள வீசுறதாவோ இல்லை எங்கேயும் நான் அனுப்புறதாவோ இல்லை, நான் சாப்பாடு கொடுப்பேன். அது வந்து இப்போ அப்படி அது வந்து பிரச்சனைனா எனக்கு கவர்மெண்டால காணி தரட்டும், நான் வேறு இடம் போய் பார்ப்பேன். நேற்று வந்து சொன்னீங்க, ஒரு ஆக்கள் வந்து சொன்னீங்க, வாய் நிறைய வெத்தில, வாய் நிறைய வெத்தில, பல்லெல்லாம் சிகப்பு. அவர் வந்து சொல்றார் எனக்கு வருத்தம் வந்தா என்ன செய்யறது நாயால் அப்படின்னு. அவருக்கு ஆல்ரெடி வருத்தம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றா அவர் அவ்வளோ வெத்தில புதுசா போடுற ஆள் மாதிரி தெரியல. வெத்திலேயே முத வந்து புற்றுநோய்க்குரிய அறிகுறி. இந்த எங்க தியேட்டருக்கு போனாலும் அது எல்லா நாட்டிலையும் போடுறாங்க. ஸோ முத எங்களை நாங்கள் கவனிக்கணும், அதுக்கு பிறகுதான் நாங்கள் மற்றவங்கள்ட்ட போய் பிரச்சனை படணும். நாய்களால் எந்த பிரச்சனையும் வராதுன்ற உறுதி நான் தருவேன். மற்றது எனக்கு இந்த ஷெல்டர் நான் தொடங்கினதுலேருந்து இப்போ வரைக்கும் உதவி, அதாவது பண உதவி, என்னை நேரில் வந்து பார்த்தவங்கள், டெலிஃபோனில் அடித்து கதைச்சவங்கள், கதைக்காமல் என்ன எனக்கு எடுக்க இல்லாமல் போனது. நேற்று வந்து நிறைய பேர் அடிச்சிங்க, எனக்கு எடுக்க முடிய இல்லை. மற்றது அனைவருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய குட்டியல் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள்.